Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பள்ளிபாளையம் சிக்கன் பண்ணுறதுக்கு பிராய்லர் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கனை கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் சூடானோன்னே இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சோன்னே ஒரு கப் அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த டிஷ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு பன்னெண்டு வரமிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி அதில் உள்ள விதையெல்லாம் நான் எடுத்துட்டேன். இந்த பன்னெண்டு வரமிளகாவையும் இதில் சேர்த்துக்கலாம். வரமிளகாவையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தையும் வரமிளகாவையும் நல்லா வதக்குங்க. இந்த சிக்கன் ரெசிப்பியில் நம்ம வந்து எந்த மசாலாவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. காரம் வந்து இந்த வரமிளகா காரம் மட்டும்தான். நீங்கள் வந்து விதையெல்லாம் எடுத்தாலும் கூட இதில் வந்து காரம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. சின்ன பசங்கள்லாம் சாப்பிட்றாங்கன்னா அந்த வரமிளகாவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு, வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன்.
இப்போ இதில் நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இதில் ஓரளவு இந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இந்த தண்ணி எல்லாமே சுண்டி வரணும். லாஸ்ட்டாக இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்தோடனே நம்ம தேங்காய் சில்லை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த சிக்கனில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இன்னுமே வந்து ட்ரை ஆகட்டும். இன்னுமே நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி கொஞ்சம் ட்ரை ஆகுறப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வேறு எந்த மசாலாவுமே நம்ம ஆட் பண்ணலை. இந்த தேங்காய் சில்லாம் நல்லா அந்த மசாலாவோடு வெந்து அதையும் சிக்கனோடு சாப்பிடும்போது அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க, பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து எல்லா இதுக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜ்ஜுக்கும் வச்சுக்கலாம், non veg க்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, non veg சாப்பாடுக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கட்டாயம் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.